Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வித்தியாசமான பாயாசம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சக்கரவள்ளி கிழங்குல நம்ம பாயாசம் செய்ய போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கை தோலை சீவிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். வேக வைக்கக்கூடாது, பச்சையாகவே துருவி எடுத்துக்குவோம். அழகாக இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக. பாத்திரம் சூடான பிறகு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். மிதமான சூட்லேயே நாம் சாரப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி சேமியா தான் எடுத்திருக்கேன் நான். அதையும் அந்த நெய்லேயே நம்ம லேசாக வறுத்துக்கலாம். அதோட 2 ஏலக்காவையும் சேர்த்துக்குவோம். லேசாக வறுப்பட்ட பிறகு அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த நெய்யிலேயே நாம் சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்து அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் லேசாக வதக்கிக்கலாம். கலர் மாறும் கொஞ்சமாக. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துப்போம். ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்ச சேமியா, சாரப்பருப்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து எல்லாமே மெல்ட் ஆகிற மாதிரி ஒரு கிளறி கிளறிப்போம். இப்போது காய்ச்சி எடுத்து வச்ச 2 பவுல் பால் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதி வர வரைக்கும் அப்படியே விடுவோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒரு சுவையான சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாயாசம் செய்யும் பொழுது 3 பேர் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ண சொல்லியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன பாயாசம்னு கண்டுபிடிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். சர்க்கரை பிடிக்காதுங்க வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.